Hari Om. ஓம் பூத பவ்ய பவத் பிரபவே நமஹ. யார் ஒருவர் கடந்த காலம், வருங்காலம், நிகழ்காலம் இந்த மூன்று காலத்திலும் பிரபுவாக, தலைவனாக, பிரபு என்றால் பிரபவதி, எப்பொழுதும் இருக்கக்கூடியவராய், மாறாதவராய் யார் இருக்கிறாரோ, தலைவனாக இருக்கிறாரோ அவருக்கு பெயர் விஸ்வம் விஷ்ணுஹு என்று பெயர். எது காலத்தை கடந்து இருக்கின்றதோ அதை யாராலும் அழிக்க முடியாது. காலத்தை கடந்து எது இருக்கின்றதோ அதுதான் நிரந்தரமாக ஆனந்தத்தை கொடுக்க முடியும். காலத்தை எது கடந்திருக்கின்றதோ அதுதான் காலத்துக்கு உட்பட்டு வருகின்ற அனைத்தையும் ஒளிர்விக்க முடியும். காலத்தை கடந்து எது இருக்கின்றதோ அதுதான் எல்லாவற்றையும் அறிய முடிகின்றது. காலத்துக்கு அப்பாற்பட்டிருக்கின்ற ஒரு பொருளால் காலத்துக்கு உட்பட்டு வரக்கூடிய பொருளிடத்திலும் வியாபித்தும் இருக்க முடிகிறது, அழியாமல் மாறாமல் நிரந்தரமாக. அதனால்தான் அர்ஜுனன்ட்ட பகவான் சொல்லுகிறார், நத்வேவாகம் ஜாதுநாசம் நத்வம் நேமே ஜனாதிபாகா நச்சைவ ந பவிஷ்யாமஹா சர்வே வயமதப்பரம். ஏ அர்ஜுனா, நீயும் நானும் நம் முன்னோர், நம் முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா உன்னுடைய சகோதரர்கள் எல்லோரும் எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கிறோம். நமக்கு அழிவு என்பது இல்லை. நேற்றும் இருந்தோம், இன்றும் இருந்தோம், நாளையும் இருப்போம். அர்ஜுனனுக்கு அது ஏற்புடையதாக இல்லை. அப்போ பகவான் சொல்லுகிறார், உனக்கும் எனக்கும் பல பிறவிகள் கடந்து விட்டது. எல்லா பிறவிகளுடைய ரகசியத்தையும் நான் அறிவேன், நீ அதை அறிய மாட்டாய். காரணம், நீ அஜ்ஞானத்தில் இருப்பதினால். காலத்தை கடந்தவனுக்கு அனைத்தையும் அறியக்கூடிய ஆற்றல் கிடைக்கிறது. ஹரி ஓம்.